दिल से वेलकम करता हूँ मैं। अभी ललित कटारिया जी एक चार शब्द के कमेटी के बारे में।
ஆன் பண்ணாலே எனக்கு வரும், வரல. ஹலோ, இல்லை இல்லை, இப்போ வந்து
காலை வணக்கம் எல்லாருக்கும். நான் லலித் கட்டாரியா, தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடென்ட். இந்த அசோசியேஷன் கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருக்குது. இது வந்து எல்லாரும் நல்லா பயன்படுத்தலாம். எங்கே தப்பு ஆகுது, அங்கே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலாம். இது வந்து என்ன, ஸ்டார்டிங்லேருந்து நான், உங்கள் general secretary, state general secretary Vinod சார்லாம் அப்போலேருந்து நாங்கள் கூட இருக்கிறோம். பாம்பேலேருந்து, சென்னையிலேருந்து எங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாங்கன்னா நாங்கள் பாம்பேக்கு பேசுவோம். சார், இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, தயவுசெய்து எனக்கு கைட் பண்ணுங்கள். அப்போது அவர் கரெக்டாக எங்களை கைட் பண்ணுவாங்க. அந்த கைட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து இந்த ஸ்டேட்டஸில் நாங்கள் வந்திருக்கோம். வேறு இந்த அசோசியேஷன் ரொம்ப நல்லா இருக்குது, முன்னேக்கு வரணும். எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் மெம்பர்ஸை நீங்கள் புது மெம்பர்ஸ் ஜாயின் பண்ண வைங்க. கொஞ்சம் நாட்டுக்காக நம்ம நல்லது பண்ணணும். Thank you.
Mister Vinod Jain ji, please आप आपकी तरफ से anti corruption committee के बारे में चार शब्द बोलिए।
எல்லாருக்கும் காலை வணக்கம். சொல்லலாமா? வணக்கம். எதுக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன்னு சொல்லுங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்களா இல்லை படுத்துட்டீங்களா? சரி, 1998. என்னோட தமிழ் வந்துட்டு அவ்வளோ க்ளீனாக இருக்காது, ஆனால் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். சரியா? ஏதாவது தவறு இருந்து வார்த்தை இல்லைன்னா உங்கள் தம்பி நினச்சிட்டு இல்லைன்னா அண்ணன் நினச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? 1998ல் ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் இல்லை அத்தியாவசியமான ஏதாவது அவங்களுக்கு தேவை இருக்கிறது வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நாட்டில் அந்த விழிப்புணர்வு கிடையாது. சர்க்கார் ஒரு விதத்தில் வந்துட்டு ஏதாவது செய்கிறாங்க, ஆனால் அது நம்ம கிட்ட வர்றது இல்லை. காரணம் எங்க இருக்கு நமக்கு தெரியாது. நிறைய இடத்துல தடைகள் இருக்கு. அந்த தடைகளை நம்ம வந்துட்டு எப்படி மீட் பண்ணலாம், அதுக்காக அந்த கண்ணோட்டத்தோட நம்ம அகில பாரதிய அதிகாரி நேதாஜி அவர் வந்துட்டு இந்த விஷன் நம்ம கூட இருக்கிற பாரத தேசத்துல, இந்தியா நேஷன்ல எல்லாருமே வந்துட்டு அடிப்படை உரிமை எல்லாருக்கும் கிடைக்கணும். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்துட்டு துவக்கினாரு. இது சரித்திரத்துல 1998லேருந்து இப்போ இருக்கிறது 2025, கிட்டத்தட்ட 27, 28 வருஷமா தொடர்ந்து சமுதாயத்துக்காக, மக்களுக்காக சேவை பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறது இது ஒரே ஒரு அமைப்பு. இந்த அமைப்புனால வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய லாபங்கள் கிடைச்சிருக்கு. சொல்ல போனீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிறோம் நம்ம. தமிழ்நாட்டிலேயே நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு தெரியாது, எப்படி என்ன செய்யறது. ஸோ அதுக்கு வந்துட்டு நாங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருந்தது. அப்போ வந்துட்டு லோக் அதாலத்துன்னு ஒன்று இருந்தது. அந்த லோக் அதாலத்தில் நம்ம எது வேணாலும் எடுத்துட்டு போயிட்டு அங்கே வந்துட்டு பேசலாம். அங்கே வந்துட்டு நம்மளோட மனு கொடுத்துட்டு நமக்கு என்ன இருக்கு அந்த கோரிக்கைகள் சர்க்கார்லேருந்தே ஒரு வக்கீல் வச்சுட்டு அதை வந்துட்டு நமக்காக பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நினைப்பே இல்லாமல் இருந்தது. எங்களுக்கு வந்துட்டு நேஷ்னல் பாடியிலேருந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த வகைக்கு ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு 2004ல வந்துட்டு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் வந்தது. ரைட் டு இன்ஃபர்மேஷன், உரிமை இன்ஃபர்மேஷனுக்காக அந்த ஒரு ஆக்ட் வந்தது. அந்த ஆக்ட் மூலியமா வந்துட்டு நமக்கு ஏதாவது தேவை இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, இல்ல ஏதாவது ஒரு தவறு நடக்குது, இல்ல ஏதாவது ஒன்று சரியா போகாம இருக்கு, அந்த விஷயங்கள் நமக்கு தெரியணும்னா எப்படி தெரிய வைக்கலாம்? பொதுவாகவே பார்க்க போனீங்கன்னா நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க, சரியா? ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது நீங்க பாக்குறீங்க, என்னடா ரோட்டே சரியா இல்லை, அங்கங்க வந்துட்டு தோண்டி வச்சிருக்காங்க, சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கு, அது இருக்கு. என்ன காரணம்? யாரை கேட்கறது? நம்ம கான்ட்ராக்டர் கிட்ட கேட்டா அவர் பதில் சொல்ல மாட்டார், இவர் கவுன்சிலர் கிட்ட கேட்டா சொல்ல மாட்டார், முனிசிபாலிட்டியில கேட்டா சொல்ல மாட்டாங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க, உள்ள நம்மளே மாட்டுவாங்க. நீங்க அந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல வந்துட்டு ஒரு 10 கேள்வி, எதுக்காக தோண்டி இருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க, எப்போ நீங்க மறுபடியும் இதை ரெடி பண்ண போறீங்க, இதுல வந்துட்டு கான்ட்ராக்டர் யாரு, கான்ட்ராக்டர்.